ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் அப்பனுடைய சுலோகம் ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுலோகம் உள்ளது. ஏற்கனவே ஒவ்வொரு நாளையும் தனித்தனியாக பதிவு செய்துள்ளோம். இப்பொழுது 7 நாட்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த சுலோகத்தை பதிவு செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: முருகனே செந்தில் முதல்வனே மாயன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதொழுவே நான். ஞாயிற்றுக்கிழமை. திங்கட்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் வினை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரு தாளும் சிலமும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. திங்கட்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம் இது. செவ்வாய்க்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. இது செவ்வாய்க்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம். புதன்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் அஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்றொரு வாரார் முன். இந்த சுலோகம் புதன்கிழமை. வியாழக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: வீரவேல் தாரவேல் விண்ணோ சிரமீட்டவேல் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சுர்மமும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இது வியாழக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம். வெள்ளிக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: முருகா உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகா பின்னே ஒருவரை ஆண் பின் செல்வேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினைத்து திரள வேலப்பா திருசெந்தில் வாழ்வே. இது வெள்ளிக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம். சனிக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம்: காக்க கடவை நீக்காவதிருந்த காலார்க்கு பரமா மாறுமுகவா பூங்கடமா முருகா கதிர்வேலா நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி நல்லதோர் இடைக்கண் இறங்காயினி. இது சனிக்கிழமை சொல்ல வேண்டிய சுலோகம். ஒவ்வொரு நாளும் அப்பனுக்கு இந்த சுலோகத்தை சொல்லும்போது சகல செல்வங்களும் தந்து வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். இது சத்தியமான ஒன்று. இந்த 7 சுலோகத்தையும் ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி முருகனின் அருளை பெறலாம். நமது குலத்தை காக்கவும் நமது வாழ்வாதாரத்தை பெருக்கவும் நமது வாழ்க்கை சிறப்புற்று வாழவும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் இச்சுலோகம் மூலம் நமக்கு அனைவருக்கும் கிடைக்கும். அதலால் இச்சுலோகத்தை ஒரு மந்திரமாகவும் சொல்லலாம், ஸ்லோகமாகவும் சொல்லலாம். ஏற்கனவே தனித்தனியாக பதிவு செய்துள்ளோம். இப்பொழுது ஒன்றாக இணைத்து ஒரே பதிவாக அப்பன் முருகன் அருளால் பதிவு செய்துள்ளோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, ஆறுபடை அழகனுக்கு அரோகரா, எங்களை காக்கும் கலியுக வரதனுக்கும் கலியுக தெய்வத்துக்கும் அரோகரா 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 அரோகரா.